கேலி குயிலை நசுக்குங்கள். உங்கள் மனதின் சிறையிலிருந்து விடுதலை. நம் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் ஒரு ஓயாத வர்ணனையாளர் இருக்கிறார். அந்த உள்ளார்ந்த குரல் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் விமர்சிக்கிறது. சில சமயம் நம்மை உற்சாகப்படுத்தினாலும் பல சமயங்களில் ஒரு கொடூரமான எதிரியாக மாறி நம்மை முடக்குகிறது. அது நம் கனவுகளை கேலி செய்து, நம் தைரியத்தை சந்தேகப்பட்டு, நம் தகுதியையே கேள்விக்குள்ளாக்குகிறது. இந்த குரல்தான் கேலி குயில், Mockingbird. துயரம் என்னவென்றால், நம்மில் பலர் இந்த குரலின் அடிமைகளாக அதன் விஷம் தோய்ந்த வார்த்தைகளை உண்மை என்று நம்பி வாழ்கிறோம். ஆனால் அந்த குரல் உண்மையல்ல. அது பிறர் தந்த காயங்களின், நாம் சந்தித்த அவமானங்களின், நமக்குள் நாமே உருவாக்கிக் கொண்ட தடைகளின் ஒரு கோரமான எதிரொலி மட்டுமே. உங்கள் உண்மையான சக்தியை நீங்கள் உணர விரும்பினால், உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல விரும்பினால், முதலில் நீங்கள் அந்த குரலை அமைதிப்படுத்த வேண்டும். நீங்கள் அந்த கேலி குயிலை கொல்ல வேண்டும். இந்த குரல் பிறப்பிலிருந்தே நம்முடன் வருவதில்லை. ஒவ்வொரு குழந்தையும் பயமறியாத ஒரு சுத்தமான புத்தகமாகவே பிறக்கிறது. ஆனால் பள்ளி அவமானங்கள், பெற்றோரின் ஒப்பீடுகள், நண்பர்களின் கிண்டல்கள் என நாம் சந்திக்கும் ஒவ்வொரு எதிர்மறையான அனுபவமும் அந்த கேலிக்குயிலை நம் ஆழ்மனதில் நிறுவுகிறது. பாதுப்பாக இரு, பெரிதாக ஆசைப்படாதே என்ற பெயரில் அது நம்மை ஒரு சிறிய வட்டத்திற்குள் சிறை வைக்கிறது. புதிய தொழில் தொடங்கினால் நஷ்டமாகிவிடும் என்றும், மேடையில் பேசினால் எல்லோரும் சிரிப்பார்கள் என்றும், அன்பை வெளிப்படுத்தினால் நிராகரிக்கப்படுவோம் என்றும் அது நம்மை பயமுறுத்துகிறது. ஆனால் இந்த மாய பாதுகாப்பு உண்மையில் செயல்படாத ஆற்றலின் வலி என்ற கொடிய வேதனையையே பரிசளிக்கிறது. தோல்வியின் காயத்தை விட அன்று மட்டும் தைரியமாக இருந்திருந்தால் என் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கும் என்ற பச்சாத்தாபத்தின் அமைதி அதிக சத்தமானது. இந்த கேலி குயில் மிகவும் தந்திரமானது. எல்லாம் கச்சிதமாக இருக்க வேண்டும், பெர்ஃபெக்ஷனிசம் என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி நம்மை செயலில் இறங்க விடாமல் தடுக்கிறது. சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறேன் என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வைக்கிறது. ஆனால் தயார் நிலை என்பது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு துணிச்சலான முடிவு என்பதை நாம் உணர வேண்டும். அதன் அடுத்த கொடிய ஆயுதம் ஒப்பீடு, கம்பேரிசன். சமூக ஊடகங்களில் மற்றவர்களின் வெற்றி கொண்டாட்டங்களை பார்த்து நாம் மட்டும் பின்தங்கிவிட்டதாக நம்ப வைக்கிறது. ஆனால் அது காட்டுவது வெற்றிகளை மட்டுமே, அதன் பின்னணியில் உள்ள நூற்றுக்கணக்கான உடைந்த முயற்சிகளை அல்ல. இந்த குரலுக்குச் செவிசாய்ப்பது நமது தனித்துவத்தை கொன்று, உறவுகளை சிதைத்து, வாய்ப்புகளின் கதவை அடைத்து நம் ஆன்மாவை ஒரு வசதியான சிறைக்குள் தள்ளிவிடும். அப்படியென்றால் இந்த போரில் வெல்வது எப்படி? வன்முறையால் அல்ல, வெளிச்சத்தால். பயம் நெஞ்சை அழுத்தும்போது அதை மீறி ஒரு சிறிய அடியை எடுத்து வைப்பதன் மூலம் அந்த கேலிக்குயிலை பட்டினி போட வேண்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் அதன் நெஞ்சில் பாயும் தோட்டா. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு ரிஸ்க்கும் அதனுடன் நீங்கள் செய்யும் நேரடி யுத்தம்.
வளர்ச்சி என்பது சங்கடமானது. ஆனால் அந்த பலவீனத்தை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளும் இடத்தில்தான் உங்கள் உண்மையான அடையாளம் செதுக்கப்படுகிறது. தைரியம் என்பது பயமில்லாத நிலை அல்ல, பயத்துடன் இருந்தாலும் செயல்படும் துணிச்சலே. நீங்கள் செயல்படத் தொடங்கும் போது அந்த கேலிக்குயிலின் குரல் ஒரு சர்வாதிகாரியின் கட்டளையாக இல்லாமல் வெறும் பின்னணி இரைச்சலாக மாறிவிடும். இறுதியாக உங்கள் வாழ்க்கையின் பயந்த வர்ணனையாளராக இல்லாமல் அதன் தைரியமான ஆசிரியராக நீங்கள் மாறுவீர்கள். செயல் சந்தேகத்தை மூச்சுத் திணற வைக்கும். எனவே அந்த கேலிக்குயிலை கொல்லுங்கள். உங்கள் உண்மையான வாழ்க்கையை இன்றே வாழுங்கள்.